omshanti. இன்று நான் வதனத்திற்கு போக் எடுத்துக்கொண்டு சென்றேன். சென்ற பிறகு பாபாவிற்கு அனைத்து சகோதர சகோதரிகளின் அன்பு நிறைந்த அன்பு நினைவுகளை பாபாவிற்கு கொடுத்தேன். விசேஷமாக யாருக்காக இன்று போக் வைக்கப்பட்டது, ஷீலா பெஞ்சி அவர்களுடைய நினைவுகளை நான் பாபாவிற்கு முன்னால் வைத்தேன். நினைவு கொடுத்ததின் கூடவே பாபா மிகவும் சாட்சியாக இருந்து டிராமாவின் ஒரு காட்சியை பார்த்தார். மிகவும் கவனத்தோடு அந்த காட்சி பாபாவிற்கு முன்னால் தென்பட்டது. அந்த காட்சி என்னவென்றால், சில இடங்கள்ல மரங்களை நட்டினாங்க. கொஞ்ச நாள்கள்ல அந்த மரம் நட்ட பின்னால மிகப்பெரிய ஒரு காட்சியாக மாறியது. இன்னொரு காட்சி என்னவென்றால், ஒரு அதாவது இடங்கள் எல்லாமே காலியா இருந்தது. அதில் காற்று, தண்ணீர் எல்லாமே கிடைச்சது. இடமும் காலியா இருந்தது. அதிலே கூட சில மலர்கள் சில மலர்கள் பழங்கள் எல்லாமே தென்பட்டது. இந்த காட்சியை பாபா மிகவும் கவனமாக பார்த்தாரு. நான் பாபாவுக்கு சொன்னேன், பாபா, இன்று டிராமா டிராமாவினுடைய விளையாட்டு ஒரு அழகான காட்சியாக தென்படுது. இதற்கான உண்மையான அர்த்தம் என்ன என நான் பாபாவிடம் கேட்டேன். பாபா ஒரு செகண்ட் சிரிச்சாரு. பாபா சொன்னாரு பாபா சொன்னாரு குழந்தை, நான் டிராமாவின் இந்த ஒரு விளையாட்டை தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ டிராமா எப்படி உருவாகியிருக்கு? டிராமா உருவாக்க வேண்டியதாகவும் இருக்கு. ஆனா டிராமா ஃபிக்ஸா இருக்கு. பாபா சொன்னாரு, எந்த எந்த விதமான எண்ணத்தின் மூலமாக தண்ணீர், காற்று இது எல்லாமே இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி மரங்கள் எல்லாமே வளரும். பாபா கூறினார். பாபாவும் இந்த டிராமாவினுடைய சக்கரத்துல இதையும் பார்க்கிறார். இது எப்படிப்பட்ட விசித்திரமான நாடகமாக இருக்கு. இதுல ஒவ்வொரு ஆத்மாவினுடைய பார்ட்டும் பாபா சாட்சியாக பார்த்துட்டு இருக்காரு. சிலர் வந்து ரொம்ப முயற்சி பண்றாங்க. முயற்சிக்கு அப்புறமா சில நேரம் பலன் கிடைக்குது, சில நேரம் பலன் கிடைக்கிறது இல்ல. சில ஆத்மாக்களுக்கு கொஞ்சம் ஞானத்தினுடைய விஷயங்களை கேட்குறாங்க, ஞானத்தினுடைய எசன்ஸை கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு கூட சில நேரத்துல மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்குது. பாபா இந்த ஆழமான ரகசியத்தை புரிய வைக்கிறாரு, பார்க்கிறாரு. எப்படி இந்த டிராமா உருவாக்கப்பட்டிருக்கு, விசித்திரமானது. பாபாவும் சில நேரம் சில விஷயங்களில் டிராமாவை முன்னால வைத்து பாபாவும் டிராமாவின் பந்தனத்தில் கட்டுப்பட்டு விடுகின்றார். எதையுமே பாபானாலையும் செய்ய முடிய முடி செய்ய முடியவதில்லை. டிராமா ரிப்பீட் ஆயிட்டே இருக்கு, டிராமா ஃபிக்ஸ் ஆயிருச்சு. எப்படி இப்போ மரங்கள் எல்லாம் விளையுது, சிலருடைய முயற்சியினுடைய அடிப்படையினால நல்ல விளைச்சல் ஏற்படுது. அப்போ பாபாவை கூட டிராமாவினுடைய ஆழமான ரகசியத்தை பாபா பார்த்து கொண்டு இருக்கின்றார். இப்போ டிராமா வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. நாம் பாபாவுடைய குழந்தைகளும் அழகான இந்த டிராமாவை சொல்லி நம்மை டிராமா என்ற வார்த்தை நம்மை மிகவும் கவலையற்று இருக்க செய்ய வைக்குது. டிராமாவினுடைய கேள்விக்குறியில் போனால் அப்போ எல்லாருமே கவலைப்பட வேண்டியதாக இருக்கும், வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். பாபாவுக்கு மிகவும் அழகான காட்சி வதனத்தில் தென்பட்டது. நான் பாபாவுக்கு முன்னால போக் வைத்தேன். பாபாவுக்கு முன்னாலேயே நான் அமிர்த வேளையில் பாபாவிற்கு அன்பு நினைவுகளை கொடுத்தேன். பாபா இன்று சீலா பெஞ்சி அவர்களுடைய நிமித்தமாக போக் எடுத்து கொண்டு வருகின்றேன். காட்மண்டு அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் சகோதரிகளின் அன்பு நினைவுகளை கொடுத்தேன். பாபா கூறினார், குழந்தைகளே, இந்த ஆத்மாவின் இந்த குழந்தையின் மிகவும் ஆழமான கணக்கு வழக்கு இருந்தது. இந்த குழந்தை அந்த கணக்கு வழக்கை மிகவும் அன்பான டிராமா என கூறி தன்னுடைய சரீரத்தின் மூலமாக எவ்வளோ நாட்களாக இந்த சரீரத்திலிருந்து பாற்று நடித்தார்களோ, பாற்று நடித்து ஆத்மா முக்தாயி முக்தடைந்து விட்டார். பாபாவுடன் இணைந்து விட்டார். பாபா சொல்றாரு, இந்த கணக்கு வழக்கை பார்த்து பாபா புன்முறுவல் செய்கிறார். குழந்தையும் அனைவருக்குமே பாலனை கொடுத்திருக்காங்க, ஸ்நேகம் கொடுத்திருக்காங்க. தன்னுடைய பழைய சரீரத்தின் கணக்கு வழக்குகளை அவர் முடித்திருக்காங்க. சிநேகத்தினுடைய அடிப்படையில தன்னுடைய கலைய பழைய கணக்கு வழக்குகளை அவர்கள் முடித்து உள்ளார்கள். பாபாவிடம் பாபாவின் அருகில் சில பெஞ்சி அவர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. பாபா மிகவும் அன்போடு அவர்களை இமர்ஜ் செய்து போக் ஊட்டிவிட்டார். பாபா அவர்களுக்கும் பாபா அன்பு நினைவுகளை கொடுத்தார். நானும் அனைவருடைய அன்பு நினைவுகளை பாபாவிற்கு கொடுத்தேன். பாபா அவர்களுக்கு போகை ஊட்டிவிட்டு பின்பு அவர்களை மர்ஜ் செய்து விட்டார். பாபா அனைவருக்கும் மிகவும் அன்பான அன்பு நினைவுகளை கொடுத்தார். நான் பாபாவிடமிருந்து அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு கீழே வந்தேன்.